இப்ப நீ நிறைய சாப்பிட்டு தூங்கிடுவ.
வேணாம் ராதா, இந்த ஐயோ ராதா, இவ்வளவு பெரிய டிஃபன் பாக்ஸ்ல கட்டுறியே, நான் பண்றேன், இதை சாப்பிட்டு மிச்சம் வச்சு நைட்டும் சாப்பிட்டு மறுநாள் காலைக்கு வச்சுக்கிட்டா.
இப்ப என்ன உனக்கு இது பத்தாதா?
நான் கேட்கிறேன், எதுக்கு இதை கட்டின?
பத்தன்னா சொல்ல வேற ஏதாவது கட்டித்தரேன்.
இல்ல எதுக்கு இதை கட்டின? இந்த டிஃபன் பாக்ஸ்ல போய் இதை நான் சாப்பிட்டு என் வயிறுக்கு என்ன பத்தாது?
அது இல்லடா.
உழைக்க போறேன்ப்பா.
சரி நான் பேசுறது கேட்கிறேன் கொஞ்சம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேலைக்கு போற, சாப்பிட்டு தூங்கிடுவ.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள்.
கண்ட இடத்துலலாம் போய் தண்ணியை குடிச்சு உடம்புக்கு எடுத்துக்காத. ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியில்லை வேற.
எவ்வளவு அக்கறை போறான், நடிப்ப போறான்.
வேர்க்கெல்லாம் ஊத்திட்டு இருக்கு.
ஐயோ
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஊரு கண்ணு, நாய் கண்ணு, பேய் கண்ணு, நரி கண்ணு, வந்தவ கண்ணு, போனவ கண்ணு, எல்லார் கண்ணும் வந்த வழியே போவ, வந்த வழியே போவ, வந்த வழியே போவ.
நாய் கண்ணு. ஏ இரு இரு இரு, என்னது இது?
துப்படி தூ தூன்னு துப்பு துப்பு. எரும மாடே, என்ன துப்பு சொன்ன? உங்க துப்புடா.
நீ தான் துப்பு சொன்ன?
ஏன் மூஞ்சில ஏன்டா துப்புற? உங்க துப்பு.
ஓ சாரி ராதா, அது பார்த்தாலே காரி துப்புன போல இருக்கு.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
எல்லாம் ரெடியா?
ஆ கட்டிட்டேன்.
டைம் ஆகுது எனக்கு, மணி 9 ஆச்சு இங்கே.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
இல்லைன்னா விட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன் வெளியில.
இல்ல இல்ல வேண்டாம். இந்த புடி,
போறதே முதல் நாள், லேட்டா போனா அது வேற தப்பாயிடும்.
இந்த புடி நல்லா கட்டிட்டேன்ல.
இரு இரு, என்னது இது?
சாப்பாடு.
சாப்பாடா?
ஆ ஆமாடா,
யாருக்கு? எனக்கா? எனக்கா இல்ல குருவிக்கா இல்ல காக்காக்கா?
உனக்குதான்.
என்னடி இது டிஃபன் பாக்ஸ்?
ஏன் போதாதா உனக்கு இது?
இதை சாப்பிட்டு நான் உயிர் வாழணுமா?
இவ்வளவு சாப்பிட்டா தானே உடம்பு நல்லா இருக்கும். நிறைய சாப்பிடுவாங்க அதுக்குன்னு.
அது நீ கொடுக்காம இருக்கலாமே ராதா.
என்னடா சாப்பாடு கட்டினாலும் பிரச்சனை, கட்டினாலும் பிரச்சனை உனக்கு.
அதானே, இது எனக்கு கொடுத்து நீ எனக்கு பேர்லாம் வேணாம் ராதா. நான் சாப்பாடு கட்டி கொடுத்தேன் உனக்குன்னு சொல்லிட்டு அந்த பேர் எனக்கு வேண்டாம். இது நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டு நல்லா இரு.
நான் பேருக்காக கட்டல தம்பி.
இல்ல ராதா வேண்டாம் ராதா, ரொம்ப thanks ராதா.
முத முதல்ல வேலைக்கு போற,
இல்ல அதான் சொல்றேன்ல, நான் முதல் முதல்ல போல ராதா, வேலைக்கு போயிருந்தேன், வேலை போயிடுச்சு, மறுபடியும் வேலைக்கு போறேன். நான் முதல் முதல்லன்ற
ரொம்ப நாள் கழிச்சு கிடைச்சிருக்குல்ல. இப்ப நீ நிறைய சாப்பிட்டு தூங்கிடுவ.
வேணாம் ராதா. இந்த ஐயோ ராதா, இவ்வளவு பெரிய டிஃபன் பாக்ஸ்ல கட்டுறியே, நான் பண்றேன், இதை சாப்பிட்டு மிச்சம் வச்சு நைட்டும் சாப்பிட்டுட்டு மறுநாள் காலைக்கு வச்சுக்கிட்டா.
இப்ப என்ன உனக்கு இது பத்தாதா?
நான் கேட்கிறேன், எதுக்கு இதை கட்டின?
பத்தன்னா சொல்ல வேற ஏதாவது கட்டித்தரேன்.
இல்ல எதுக்கு இதை கட்டின? இந்த டிஃபன் பாக்ஸ்ல போய் இதை நான் சாப்பிட்டு என் வயிறுக்கு என்ன பத்தாது?
அது இல்லடா.
உழைக்க போறேன்ப்பா.
சரி நான் பேசுறது கேட்கிறேன் கொஞ்சம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேலைக்கு போற, சாப்பிட்டு தூங்கிடுவ.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள்.
உடம்புக்கு நல்லது இல்ல.
இது என்னடா புது பொருளையா இருக்கு? இல்ல இது என்ன புது பொருளையா இருக்கு?
சோம்பேறின்னு பேர் வாங்க கூடாது.
சாப்பிட்டா தூங்கிடுவாங்கன்னு எவன் சொன்னது?
நீ சாப்பிட்டு சாப்பிட்டு
நீ சாப்பிட்டு தூங்குவீங்க, உங்க அப்பா சாப்பிட்டு தூங்குவார் சோம்பேறித்தனமா. நான் ஏன் சாப்பிட்டு தூங்கணும்?
ஆனாலும் எங்க அப்பாவை இழுக்காத, எங்க அப்பாவை இழுக்காத.
தண்டச்சோறு தான் சாப்பிட்டு தூங்குவாங்க, நான் தண்டச்சோறு கிடையாது.
சரி சரி, ஓவரா பேசாத.
இல்ல ராதா, எனக்கு இது வேண்டாம். இது தயவு செஞ்சு நான் எடுத்துட்டு போக மாட்டேன். இதை எடுத்துன்னு போயிட்டு நீ அங்க போய் பெருமையா எல்லார்ட்டையும் போயிட்டு நான் வந்து என் ஹஸ்பண்ட் சாப்பாடு கட்டி கொடுத்தேன், அவர் மத்தியானம் வேலைக்கு போயிட்டான்னு சொல்றதுக்கா?
இன்னும் நீ என்ன புரிஞ்சுக்கவே இல்லை. அவ்வளவுதான். அதை ஒரு நிமிஷம் தண்ணி எடுத்துட்டு புடி.
நான் உன்னை புரிஞ்சதுனால தான் சொல்றேன், இது வேணான்ற. ஓ சாப்பாடு வேணா தண்ணி எடுத்துன்னு பச்சை தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்கன்ற.
இப்ப என்னடா என்ன பண்ண சொல்ற?
கண்ட இடத்துலலாம் போய் தண்ணி குடிச்சு உடம்புக்கு எடுத்துக்காத. ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியில்லை வேற,
எவ்வளவு அக்கறை போறான், நடிப்ப போறான்.
வேர்க்கெல்லாம் ஊத்திட்டு இருக்கு.
ஐயோ
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அதான் இந்த நடிப்பை நீ பேசாம நான் சொல்லிட்டேன், இந்த நடிப்பை நீ போயிட்டு எங்கேயாவது தமிழ் சினிமா துறையில இப்ப ஹீரோயினுக்கு ரொம்ப பஞ்சமா இருக்கான், அதுவும் தமிழ் பேசுற நடிகைகளுக்கு ரொம்ப பஞ்சமா. நீ போன்னு வச்சுக்க, கண்டிப்பா சொல்ற, முதல் பிலிம்பேர் அவார்டை உனக்கு தான் தருவாங்க.
நான் வந்து உன் மேல பாசமா இருக்கேன்.
நான் சொல்றேன் கேள, நீ எங்க நடிக்கிறதை விட இப்படி அக்கறையா இருக்கிற மாதிரி நடிக்கிறதை விட நீ போய் எங்க நடிச்சேன்னு நானே வந்து என் ஃப்ரெண்டு வந்து டைரக்டர் நிறைய பேர் இருக்காங்க, நானே உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி விடுறேன்.
ஏய் யார் புடுற?
அவங்க கிட்ட போய் நடிச்சு காட்டேன், கண்டிப்பா உனக்கு ஹீரோயின் சான்ஸ் இல்லைன்னா கூட ஹீரோயினுக்கு அக்கா சான்ஸா கொடுப்பாங்க.
என்னோட பாசம்லாம் உனக்கு விளையாட்டா தெரியுதா ரவி?
யாரு நீயா?
உனக்கு விளையாட தெரியுதா?
பாசம்மா பாசம்மா வேஷம்.
நான் பாசமா தான் இருக்கேன். யாரு நான் வேஷமா? நான்
ஆமா, இவ்வளவு நாள் என்ன கழுவி ஊத்திட்டு இவ்வளவு நாள் காரி துப்பிட்டு நீ நான் வேலைக்கு போறேன் போய் சம்பாரிச்சு வருவேன்னு சொல்லிட்டு தண்ணி கொடுக்குறது என்ன, டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு கட்டி கொடுக்குறது என்ன, அடங்கப்பா
உனக்கு அவ்வளவுதான். நீ என்ன வேணா நினை ரவி, ரவி நீ என்ன வேணா நினை, எனக்கு உன் மேல அக்கறை இருக்கு.
நடிக்க
ஏதோ ஒரு நிமிஷம் இரு, நான் வரேன்.
என்ன பண்ண போறா இவ? காலில் விழ போறாளா? இவளை வச்சு விழறதாவது நம்மள காலில் விழ வைப்ப.
இப்படி வா, இப்படி வந்து நில்லு, வா.
என்னது எதுக்கு
ஊரு கண்ணு, நாய் கண்ணு, பேய் கண்ணு, நரி கண்ணு,
நாய் கண்ணு?
ஏய் இரு இரு இரு.
வந்தவ கண்ணு, போனவ கண்ணு, எல்லார் கண்ணும் வந்த வழியே போவ, வந்த வழியே போவ, வந்த வழியே போவ.
என்னது இது?
துப்பு நீ, தூ தூ துப்பு துப்பு. எரும மாடே, என்ன துப்பு சொன்ன? உங்க துப்புடா.
நீ தான் துப்பு சொன்ன?
ஏன் மூஞ்சில ஏன்டா துப்புற? உங்க துப்பு.
ஓ சாரி, அது பார்த்தாலே காரி துப்புன போல இருக்கு. இங்க துப்பணுமா?
உனக்கு என்னோட அருமை தெரியாது உனக்கு.
ம், தெரியாது, அருமையும் தெரியாது, இந்த ஒரு வெள்ளை எருமையும் தெரியாது எனக்கு. எப்படி நடிக்கிறா பாருங்க மக்களே, என்ன நடிப்புடா சாமி.
எடுத்துக்கிட்டியா? எடுத்துக்கிட்டியா? அந்த அப்படி.
இப்படி எல்லாம் நடிக்கிறது தெரிஞ்சுதான் சிவாஜி கணேசன்லாம் செத்துட்டாரு சீக்கிரம்.
ஏய் கிளம்பிடா, சும்மா வன வள வளன்னு வளன்னு பேசிட்டு இருக்காங்க.
சாவித்ரி அம்மா தோத்துருவாங்க போல இருக்கே உங்ககிட்ட. என்ன அக்கறையா இருக்காம நடிக்கிறா பாருங்களா. அடங்கப்பா.
நான் அக்கறையா இல்லாம வேற யாரும் உன் மேல அக்கறையா இருப்பா?
இருக்காங்க, இருக்கா?
ஆ யார் இருக்கா?
அத சொன்ன உடனே அவங்க சண்டைக்கு போவேன்.
இருக்காங்களா? யாருன்னு சொல்லு.
இருக்காங்க, எதுக்காக உனக்கு எதுக்கு அதெல்லாம்? எனக்கு சாப்பிட வேணாம். ஐயோ சாப்பாடா சாப்பிடா படுத்து தூங்கிடுவேண்டி. அப்புறம் யார் வேலை பாப்பா?
டேய் எல்லாம் உனக்கு மேல இருக்கிற அக்கறையில தான் பண்றேன் நானு, புரிஞ்சுக்க.
இது இவ்வளவு சாப்பாடா?
சரி பர்ஸ்ல காசு.
இது எது? 2 கிளாஸ் அரிசி போட்டு வடிச்ச அதுல இவ்வளவு கட்டி கொடுத்துருவியா, மீதி எல்லாம் நீ திம்பியா? என்ன குழி பறிச்சு சாப்பிடுறீங்க குடும்பத்தோட?
அப்போ
எனக்கு குழி பறிச்சிட்டீங்களே,
இப்போ உனக்கு டைம் ஆகலையா ரவி? பர்ஸ்ல காசு வச்சிருக்கியா?
ஏன் அது எடுத்துக்கிறதுக்கா? புடுங்குறது தானே கேக்குற.
டேய் இதெல்லாம்
நீ புடிங்கிடுவ. நைஸா பஸ்ல காசு இருக்கான்னு சொல்லி பார்ப்பேன், நான் செக் பண்ற மாதிரி பர்ஸ் எடுப்பேன், ஓபன் பண்ண உடனே ஏய் என்ன இவ்வளவு காசு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு புடுங்கி போடு. ஏய் இந்த பார், இந்த ரவிராஜா பஸ்லாம் நீங்க ஏமாத்துனீங்க, தாங்கிக்கிட்டேன்.
அதெல்லாம் இல்ல பைத்தியம்.
இனிமேல் வந்து என்னை ஏமாத்தவே முடியாது.
உன்னை ஏமாத்திட்டாலும் சாப்பாடு எடுத்துட்டு போக மாட்டேற, தண்ணி எடுத்துட்டு போக மாட்டேற.
ஆமா, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த ரவிராஜா பத்தி உங்க ஈச்ச ஏமாத்துறத வைக்கிறேன்டி, வைக்கிறேன் ஆப்பு. உங்க குடும்பத்துக்கே ஆப்பு வச்சுட்டு பாரு.
பார்த்தா தெரியல, இழுச்சவையா தான் இருக்கு.
அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன்.
ரவி என்ன இவ்வளவு நாள் கழிச்சு வேலைக்கு போற திமிரா?
இந்த போற வேலைக்கு கடவுள் பாரு, கண்ணை திறந்துட்டாரு, கண்ணை திறந்துட்டாரு.
திமிரா?
அந்த அருணாச்சலேஸ்வரர் மகான் பாபாஜியே கண்ணை திறந்துட்டாரு.
சரி எவ்வளவு? சரி இங்க வா.
என்ன
எவ்வளவு சம்பளம் சொன்னாங்க? சம்பளம் எவ்வளவு சொன்னாங்க?
கையடி சொல்றாங்க உங்ககிட்ட சம்பளத்தை எவ்வளோன்ட்டு.
எப்படி அக்கௌண்ட்லயே போட்டுறாங்களாமா, கேஷ் கையில கொடுப்பாங்க?
கொடுப்பாங்க.
சொல்லாடா.
எப்படி நடிக்கிற பாரு நீ.
போகும்போது ஹெல்மெட்லாம் பார்த்து பத்திரமா போட்டு போ, சரியா? ஹெல்மெட் போடாம எங்க நீ கொஞ்சம் ஒரு இன்ச்சு கூட நவரக்கூடாது சொல்லிட்டேன்.
கக்கூஸ் போறப்போ
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஹெல்மெட் போட்டு போ, போட்டு போ.
என்ன அக்கறடா? ஐயோ ஐயோ ராஜத்தியா ராஜத்தி
நான் அக்கறை காட்டாம வேற யார் கட். ம்
என்ன
நான் எவ்வளோ உன் மேல பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா? கொஞ்சம் கூட என் பாசத்தை புரிஞ்சிக்கவே மாட்டேன்.
அத அத ஏய் ஏன் அழுகுற லூசு? ஏய் அடைக்க அருமத்த. ஏய் அடைச்சே சும்மா சொன்ன. ஏய் அழாதன்றல்ல.
காலையில நீ வேலைக்கு போறேன்னு தூங்காம எஞ்சி சாப்பாடுலாம் கட்டி கொடுத்து உனக்காக சாமி கும்பிட்டு இந்த கோவில் கூட போயிட்டு விபூதி வச்சிருக்கேன்.
சரி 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 அழாத அழாத. ஐயோ ராதா ராதா அழாத ராதா. ஏய் இந்த பாரு, எதுக்கு பழுவுற நீ?
இந்த என் பாசத்தை தெரியாம பேசிட்டு இருக்க, புரிஞ்சுக்கவே மாட்டேற.
சும்மாப்பா நான் கலாச்சேன்ப்பா உன்ன. எப்பயுமே உன விளையாடுறது தானே நானு.
செஞ்சாலும் தப்பா இருக்கு, செய்யலனாலும் தப்பா இருக்கு உன்கிட்ட.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, அழாத அழாத அப்பா இல்ல. சரி ஐயோ நானே புரிஞ்சுக்கிட்டேன் பாரு. சரி சாரிப்பா சாரிப்பா சாரி சரி அழாத. இங்க பாரு இந்த பாரு, நீனா எனக்கு ரொம்ப உயிரிடம்மா. நீ உன்னை விட்டு எனக்கு யாருடா இருக்கா?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
எனக்கு யார் இருக்கா சொல்லு? இந்த உலகத்துல நான் இருக்கிறதே இந்த ஜீவன் வந்து இந்த உயிர் ஒட்டி இருக்கிற காரணம் நீதானடா.
அப்புறம் என்ன திட்டிகிட்டே இருக்க?
ஒண்ணு இல்லாம நான் எப்படிடா நான் இருப்பேன்? எனக்கு நீதானடா எல்லாமே.
அப்புறம் ஏன்டா திட்டுற? திட்டிகிட்டே இருக்க நீ போட்டு.
என்ன சும்மா கலாச்சாரம் உன்னை சத்தியமா சொல்றேன் ராதா. இங்க பாரு, நீ இல்லாம நான் வாழ்க்கையில ராதா எனக்கு அப்படின்னு சொல்றேன் நினைச்சு பாத்தியா? ஏய் உன் நடிப்புல எனக்கு தெரியும்டி. தெரியும் எப்படி கள்ள கசக்கிற பாரு.
இல்ல அப்ப என் மேல பாசமே இல்லையா ரவி உனக்கு?
சம்பளத்துக்கு தானே உலகம். நீ மேல பாசமா இருந்தியா? என்னை எப்படி கார் துப்பி கழுவி ஊத்தி.
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
நீ துப்பந்தோட ரவி, நீ துப்பந்தோட நான் துப்புனேன்.
ஏய் வேணாம்
நான் உன் மேல அக்கறையா தானே பண்ணிட்டு இருக்கேன்.
துப்புன. நானாவது பல் தேய்ச்சி துப்புன, நீ பல்லு தேய்க்காமே துப்புனியடி. தெரியும் எனக்கு எல்லாம். நடிக்காதன்னா. இந்த பார் வேலை கிடைச்சிருச்சு.
உனக்கு வேலை கிடைச்சிக்கிச்சுன்னு ஓவரா பண்ணாத ரவி.
ஆமா பெரிய கலெக்டர் வேலை கிடைச்சிருச்சு. போறதே டிரைவர் வேலைக்கு. இதுல வேற உனக்கு என்ன பிரச்சனை? இந்த பார்.
சரி, நான் என்ன சொன்னாலும் நீ நம்ப மாட்ட. வெயில்ல ரொம்ப சுத்தாத, பார்த்து போ. தண்ணி அடிக்கடி நிறைய குடி. தண்ணி எப்பவுமே குடி.
ஆமா இப்ப சொல்லுவ தண்ணி நிறைய குடின்ட்டு. அப்புறம் நான் குடிச்சிட்டு வந்தேன்னா ஏன்டா குடிச்சிட்டு வந்தேன்னு கேக்குற. இது என்ன நியாயம் எதுன்னு கேக்குறேன் நான்.
நீ எந்த தண்ணியை சொல்ற?
நீ எந்த தண்ணிய சொன்ன?
நான் குடிக்கிற தண்ணியை சொல்றேன்.
நானும் குடிக்கிற தண்ணி தான் சொன்னேன்.
அப்புறம் என் தண்ணி குடிக்கிறதோசரம் ஏன் நான் எனக்கு கேட்க?
என்ன நான் சொல்ற தண்ணி கொஞ்சம் பிரவுன் கலர்ல இருக்கும், நீ சொல்ற தண்ணி வெள்ளை கலர்ல இருக்கும், அவ்வளவுதானே.
இப்பதான் வேலை கிடைச்சிருக்கு, அதுக்கு போயிட்டியா? அதான் மறந்து தொலை லூசு. போகும்போது பிள்ளையார் கோயில் போயிட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போ.
பிள்ளையார் கோயில் கிடையாது, பிள்ளையார் கோயில்.
நீங்க SSLC ஃபெயில்னே, நான் 7வது பாஸ்னே.
சரி, பிள்ளையார் கோயில் எப்படி சொன்னாலும் புரியுது இல்ல? அப்படியே இருக்க.
அதெல்லாம் கிடையாது, தெளிவா பேசணும். யார் நீ?
ராதா
யார் ராதா? யாரு?
ராதா
ராதான்னு எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும் தெளிவா தான் பேசிட்டு இருக்கேன்.
தெளிவா பேசணும். சொல்லு, இப்ப என்ன கோயிலுக்கு போனோம்?
பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு வா.
பிள்ளையார் இல்ல, பிள்ளையார் கோயில். சொல்லு.
ஐயோ உங்க கூட ரோதனையா இருக்கு, கிளாஸ் எடுக்கிறதுலே உனக்கு.
ஹெல்மெட் எடு, ஹெல்மெட் எடு, பத்திரமா இரு.
ஏ ஆமா, இது முக்கியம்.
இது பாரு, ஊர்ல காவலி பையங்க சுத்திட்டு இருக்காங்க. நான் மாமா வேற இருக்க மாட்டேன், உள்ள பூட்டிக்கிட்டு நான் வந்து கதவை தட்டி அப்படின்னு சொல்லி 3 முறை விசில் அடிப்பேன். அப்பதான் கதவு திறக்கணும், சரியா? அழகா வேற இருக்க, போ உள்ள போ, பத்திரமா இருந்துக்கு, ஓடு உள்ள போ.
நீ ஒழுங்கா வேலைக்கு போ ரவி.
நான் பின்ன வேலைக்கு போகாம ஊரை சுத்த போறேனா?
அதுதான் பண்றியோன்னு பயமா இருக்கு.
என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? ஏய் சொல்லு, ஊரை சுத்த போறேனா?
இல்ல இல்ல சரி, நீ வேலைக்கு தான் போற, சரி போ.
ராஸ்கல் பிச்சு விடுவான் உன்னை, பாத்துக்க. ஆமா.